நமது KJC ஜோதிட அன்பர்களுக்கு வணக்கம். இந்த தலைப்பில் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஜோதிடம் கற்க ஆசைப்படக்கூடியவங்க இந்த கிளாஸை தொடர்ந்து கவனிச்சுட்டு வந்தீங்கன்னா முழு ஜோதிடராக ஆயிடலாம். நீங்களே ஒரு உங்களுடைய ஜாதகத்தை எடுத்து நீங்களே பார்த்து தெளிவு அடையக்கூடிய அளவுக்கு மற்றவங்களுக்கும் சொல்கிறணும் ஆசைப்படுறவங்க சொல்லலாம். அந்த அளவுக்கு தான் இது கிளாஸ் இருக்கும். அதனால் தொடர்ந்து கவனித்து பார்த்துக்கிட்டு வாங்க. இப்போ வந்துட்டு ஜோதிடம் அப்படின்னு எடுத்து பார்த்தோம்னாலே வந்துட்டு ஜோதிடம் எதை ஜோதிடம்னு சொல்லக்கூடியது அப்படின்னு பார்க்குறோம்னா, ஒரு அதாவது பிரபஞ்சம். முதல்ல ஜோதிடம் அப்படின்னு எடுத்தோம்னாலே முதல்ல இந்த பிரபஞ்சத்தை பற்றி முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த பிரபஞ்சம் மனிதனுக்கு எப்படி ஒரு தொடர்பை ஏற்படுத்துது, இந்த பிரபஞ்சத்துக்கும் மனிதனுக்கும் எந்த விதத்தில் இந்த தொடர்பு அமையுது அப்படின்றத நாம் எப்படி எடுக்கலாம் அப்படின்னு எடுத்தோம்னா, இந்த பிரபஞ்சத்தை வந்து 360 டிகிரியாக நம்ம ஒரு சர்க்கிள் அப்படின்னு எடுத்தோம்னா 360 டிகிரி. இது எவ்வளோ பெரிய வட்டம் வரைஞ்சாலும் அது 360 டிகிரி தான். இந்த 360 டிகிரியை வந்துட்டு 30 30 பாகைகளாக 30 30 கோடுகளாக பிரிக்கும்போது 12 × 30 360 டிகிரி ஓடியாந்துடும். அப்போது இந்த 12 பாகங்களையும் சும்மா வெறும் 12 பாகம்னு சொல்ல முடியாது இல்லையா? அதுக்கு வந்துட்டு 12 பேர்களை வச்சாங்க. மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம் அப்படின்னு சொல்லிட்டு 12 பேர்களை வச்சாங்க. மீனம் வரை, மேஷம் முதல் மீனம் வரைக்கும் அது சொல்லக்கூடியதாக இருக்குது. இதில் லக்ன புள்ளி அப்படின்னு எடுத்தோம்னு வச்சுக்கோ, லக்னம் தான் சிறந்தது அப்படின்னு சில பேர் சில ஜோதிடர் சொல்லுவாங்க. ராசி தான் சிறந்தது, உடல் இல்லாமல் உயிர் கிடையாது அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. சில பேர் என்ன சொல்லுவாங்க, நட்சத்திரம் தான் மிக முக்கியம். இப்படி பல விதமாக பல பேர் பல கோணங்களில் இந்த ஜோதிடத்தை ஆராய்ச்சி பண்ணி சொல்லிட்டு இருக்காங்க. இதில் நாம் எடுக்கக்கூடியது என்ன அப்படின்னா, இது மூணுமே மிக முக்கியமானது தான். ஒரு லக்ன புள்ளின்றது வந்து அந்த ஆன்மா உயிர் ஜீவனை பற்றி சொல்லக்கூடியது. ராசிங்கிறது வந்து அந்த ஜென்ம நட்சத்திரம், அந்த ஜாதகன் ஜனித்த நட்சத்திரத்தை எடுத்து சொல்லக்கூடியது.
நட்சத்திரம், அந்த நட்சத்திரமும் அந்த ராசியும் அதிலே அடங்கிடுது. அப்போது ராசி மட்டும் பலன் சொன்னோம்னாக்கா ஒரு ராசியில் வந்துட்டு 3 நட்சத்திரங்கள் இருக்குது. இப்போ மேஷம்னு எடுத்துக்கிட்டோம்னாக்கா அஸ்வினி, பரணி, கிருத்திகை இப்படி 3 நட்சத்திரம். இதில் வந்துட்டு அஸ்வினி முழு நட்சத்திரம், பரணி முழு நட்சத்திரமாக அதில் போயிடுது. கிருத்திகை வந்து 1ஆம் பாதம் வரைக்கும் மேஷத்தில் நிற்கிது. மீதி வந்துட்டு 2, 3, 4 பாதம் வந்து ரிஷபத்துக்கு போயிடுது. இப்படி ஒரு சில நட்சத்திரங்கள் வந்து ஒரு பாகம் இதுலேயும், ஒரு சில நட்சத்திரங்கள் வந்துட்டு 2 பாகம் வேற ஒரு நட்சத்திர ராசியிலையும், இப்படி முழு நட்சத்திரம், உடைப்பட்ட நட்சத்திரம், கால் நட்சத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இது உள்ளார விளக்கங்கள் இருக்குது. இந்த நட்சத்திரத்தை நாம் எடுத்தோம்னா ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் ஒரு ஒரு கிரகங்களை அடிப்படையாக கொண்டாந்துருக்காங்க. இப்போது கிரகங்கள் வந்து 9 கிரகங்கள். கிரகங்கள் எடுத்தோம்னா 9 கிரகங்கள். சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது அப்படின்னு சொல்லிட்டு 9 நவகிரகங்கள். இதில் வந்துட்டு சூரியனுடைய நட்சத்திரம் அப்படின்னு எடுத்தோம்னாக்கா கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த 3 நட்சத்திரமும் வந்துட்டு காலற்ற நட்சத்திரமாக இருக்குது. இது வந்துட்டு கால் பகுதி வந்துட்டு இதில் இருக்கும், மீதி 3 பகுதி வந்து ரிஷபத்துக்கு போயிடும். இது காலற்ற நட்சத்திரம் அப்படின்னு. அதே மாதிரி உடலற்ற நட்சத்திரம் அப்படின்னு எடுத்தோம்னா செவ்வாயோடைய நட்சத்திரம் மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம் இந்த 3 நட்சத்திரமும் வந்து உடலற்ற நட்சத்திரமாக இருக்குது. அதே மாதிரி தலையற்ற நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது குருவோடைய நட்சத்திரம். புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த 3 நட்சத்திரமும் வந்துட்டு தலையற்ற நட்சத்திரமாக அதில் இருக்குது. இப்போது இதுக்கு ஒரு கவிதை கூட சொல்லுவாங்க, காலற்றன உடலற்றன தலையற்றன நாளிர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவிதை கூட உண்டு. இது நாம் எதுக்காக அப்படின்னா இதெல்லாம் வந்துட்டு நம்மளுக்கு மனசில் பதியணுன்றதுக்காக தான் அவங்க பாட்டாக பாடி வச்சுட்டு போயிட்டுருக்காங்க. இப்போ இதில் வந்துட்டு ராகுவோடைய நட்சத்திரம் அப்படின்னு எடுத்தோம்னாக்கா ராகுவோடைய நட்சத்திரம் என்னென்ன? திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த 3 நட்சத்திரமும் ராகுவோடைய நட்சத்திரம். கேதுவோடைய நட்சத்திரம் எடுத்தோம்னா அஸ்வினி, மகம், மூலம் இந்த 3 நட்சத்திரமும் கேதுவோடைய நட்சத்திரம். சுக்கிரனுடைய நட்சத்திரம் அப்படின்னு எடுத்தோம்னா பரணி, பூரம், பூராடம் இந்த 3 நட்சத்திரம். அதே மாதிரி சந்திரனுடைய நட்சத்திரம் அப்படின்னு எடுத்தோம்னா ரோகிணி, அஸ்தம், திருவோணம் இந்த 3 நட்சத்திரமும் சந்திரனுடைய நட்சத்திரம். செவ்வாயோடைய நட்சத்திரம் சொல்லிட்டேன். புதனுடைய நட்சத்திரம் அப்படின்னு எடுத்தோம்னா ஆயில்யம், கேட்டை, ரேவதி இந்த 3 நட்சத்திரம். இப்படி 3 3 நட்சத்திரமாக 9 நட்சத்திரங்களுக்கும் பிரித்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த 12 ராசிகள், இந்த 12 ராசிகள்லையும் 27 நட்சத்திரங்களையும் அடைச்சிருக்காங்க. இந்த 27 நட்சத்திரத்துக்கு ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் 4 4 பாதங்கள், 4 4 பாதம் பிரிச்சிருக்காங்க. அப்போ 27 × 4 அப்படின்னு எடுத்தோம்னா 108 பாதங்கள். இப்போ இந்த லக்ன புள்ளி அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு எங்கேயோ பிறந்த ஒரு ஆண், அந்த ஒரு குழந்தைக்கு தாய் தந்தையர் வந்துட்டு, தந்தை வந்து எங்கேயோ ஒரு இடத்துல பிறந்திருப்பார், தாய் எங்கேயோ ஒரு இடத்துல பிறந்திருப்பாங்க. அப்போ இந்த தாயும் இந்த தந்தையும் சேர்ந்து தான் ஒரு குழந்தைய பெற்றெடுக்கிறாங்க. அந்த குழந்தை எந்த நேரத்தில் ஜனனமாகுதோ, ஜனனமாகி தொப்புள் கொடியை கட் பண்ணி அந்த குழந்தை முதல் சுவாசம் சுவாசிக்குது இல்லையா, அந்த முதல் சுவாசம் தான் எந்த நேரத்தில் அது சுவாசிக்குதோ அந்த க்ஷண பொழுதுல தான் பிரம்மா வந்துட்டு அந்த இடத்துல அவனுடைய தலைவிதியை எழுதி முடிக்கிறார். அந்த தலைவிதியில தான் எல்லாமே அவனுக்கு தேவையானது அனைத்தும் அதில் தான் இருக்குது. அந்த லக்ன புள்ளியில தான் இருக்குது எல்லாமே. அந்த லக்ன புள்ளி சரியாக அமைஞ்சிடுச்சு அப்படின்னாலே அவனுக்கு என்னென்ன தேவையோ அத்தனையும் அதில் இருந்து நம்ம எடுத்து சொல்லிடலாம். இந்த கிரகங்களை எல்லாம் அடுத்த பட்சம்தான். அந்த லக்ன புள்ளி சரியாக அமையணும். அந்த லக்ன புள்ளி சரியாக அமைஞ்சிடுச்சு அப்படின்னாலே அதிலிருந்தே எடுத்து அந்த கட்டத்தை வச்சு நம்ம பாட்டில் எல்லா வேலையும் சொல்லிட்டு போயினே இருக்கலாம். நீ அதுக்கப்புறம் தான் வந்து திசை காலங்கள், கோச்சார கிரகங்கள், மற்றது எல்லாமே சொல்லக்கூடியது. அப்படி அந்த லக்ன புள்ளி எதை அடிப்படையாக கொண்டது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த பிரபஞ்சம் விரிந்து கிடக்கக்கூடிய பிரபஞ்சம். இந்த பிரபஞ்சத்தில் வந்துட்டு முதல்ல ஒரு அணு, சின்னதாக ஒரு அணு. அந்த அணு வெடிச்சு சிதறி தான் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன் இப்படி பல கோள்கள், 9 கோள்கள் ஏற்பட்டது. இதில் வந்துட்டு ராகு வந்து கோள்கள் கிடையாது, இது வந்து நிழல் கிரகம்தான். செவ்வாயோடைய நிழலும் சந்திரனுடைய நிழலும் சந்திக்கக்கூடியது தான் வந்து அந்த துருவ மையங்களை தான் கோள்களாக பாவிச்சிருக்காங்க. அப்படி இந்த பிரபஞ்சத்தில் வந்துட்டு இந்த சூரிய குடும்பம் நமக்கு உரியதாக இருக்குது. இதை போல் பல சூரியன்கள் இருக்காங்க அண்டவெளியில். இந்த அண்டவெளின்றது வந்து ஒரு மிகப்பெரிய கற்பனை கெட்டாத ஒரு பறந்து விரிந்த ஒரு பிரபஞ்சம்.
இதிலிருந்து தான் இந்த பஞ்சபூதங்கள் உருவாகுது. என்னென்ன பஞ்சபூதங்கள்? அக்னி, காற்று, நீர், பூமி, ஆகாயம். ஆகாயம் ஏற்கனவே இருக்குது. இந்த ஆகாயத்தில் ஒரு அணு, அந்த அணு உடஞ்சி அக்னி உருவாகுது. அந்த அக்னியிலிருந்து வரக்கூடிய காற்று, காற்று தணிஞ்சு அதுக்கப்புறமா நீராக உருவாகுது. இந்த அக்னியிலிருந்து வரக்கூடிய சிட்டம் தான் பூமியாக தணிஞ்சு, அந்த அக்னி தணிஞ்சு பூமியாக உருவாகுது. இப்படி பஞ்சபூதங்களும் உருவாகுது. இந்த பஞ்சபூதங்களுக்கும் மனிதனுக்கும் தொடர்பு உண்டு. இந்த பஞ்சபூதங்கள் அண்டவெளியில் இருக்கிறது தான் பிண்டத்தில் அப்படின்னு சொல்லுவாங்க. அண்டத்தில் உள்ளது தான் பிண்டத்தில் அப்படின்னுவாங்க. அண்டம்னா என்ன? அண்டவெளி. பிண்டம்னா என்ன? இந்த பூமி. இந்த அண்டவெளியில் என்னென்ன இருக்குதோ அத்தனையும் இந்த பூமியில் இருக்குது. அக்னி வேணுமா? பூமியில் இருக்குது. நிலம் வேணுமா? சிட்டம் இருக்குதா? இருக்குது. காற்று வேணுமா? காற்று இருக்குது. நீர் வேணுமா? நீர் இருக்குது. இது எல்லாமே இந்த பஞ்சபூதங்களும் இந்த பூமியிலையும் இருக்குது. இதை தான் சொல்லக்கூடியது அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்போ இந்த பிண்டத்தில் உருவாகக்கூடிய மனிதர்கள் ஒவ்வொருத்தரும் அந்த சூரியன் காலையில் நமக்கு எந்தெந்த பகுதியில் யார் யார் இருக்கிறாங்களோ அந்தந்த பகுதியில், இப்போ இந்தியாவில் ஒருத்தர் இருக்காங்க, ஒருத்தர் வந்துட்டு மற்ற நாடுகளில் இலங்கையில் ஒருத்தர் இருப்பாங்க, ஒருத்தர் பாகிஸ்தானில் இருப்பாங்க, ஒருத்தர் வந்துட்டு அமெரிக்காவில் இருப்பாங்க, ஒருத்தர் சவுதி அரேபியாவில் இருப்பாங்க, ஒருத்தர் சீனாவில் இருப்பாங்க. இப்படி பல இடங்கள்ல வந்துட்டு பல பிள்ளைகள் ஒரே நேரத்தில் பிறக்கக்கூடிய பிள்ளைகள் தான். காலபுருஷனுக்கு எடுத்தோம்னாக்கா ஒரே நேரம் தான். அந்த ஒரே நேரத்திலேயே வந்துட்டு அத்தனை பிள்ளைகள் பிறகுது அப்படின்னா இது அத்தனைக்கும் ஒரே மாதிரி அமையுமான்னு கேட்டால் அமையாது. காரணம் என்ன அப்படின்னாக்கா அந்த லேட்டிடியூட் லேண்டிடியூட் அப்படின்றது வந்துட்டு மாறும், காலநிலைகள் மாறும். இப்போ வந்துட்டு விழுப்புரத்தில் வந்துட்டு ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னு எடுத்தோம்னா இந்த குழந்தைக்கு வந்துட்டு 11.57 டிகிரி 79.29 டிகிரி லேட்டிடியூட் லேண்டிடியூட் வருது. இந்த நேரத்துக்கு இந்த இடத்துல வந்துட்டு 5:50க்கு சூரிய உதயம் சித்திரை மாதத்தில் அப்படின்னு வச்சுக்கோ. அந்த சூரிய உதயம் சித்திரை மாதத்தில் 5:50க்கு அப்படின்போது மேஷத்தில் தான் அந்த லக்ன புள்ளி விழும். அந்த லக்ன புள்ளி மேஷத்தில் எத்தனை டிகிரி, ஒரு நாளைக்கு ஒரு டிகிரி கடந்து வர்றார் சூரிய பகவான். ஒரு நாளைக்கு ஒரு டிகிரி கடந்து போகிறார். அப்போது சூரிய பகவான் வந்து கடந்து போகலை, நமக்கு வந்துட்டு ஜோதிடத்தில் அப்படி ஒரு கணக்கு. பூமி தான் வந்து சூரியனை சுற்றிட்டு இருக்குது.
அந்த பூமி நகர்ந்து போகக்கூடியது ஒரு நாளைக்கு ஒரு தடவை சுற்றி ஒரு பெரல் பிறண்டு நகர்ந்து போயிட்டு இருக்குது. அது வந்துட்டு சூரியனை வந்துட்டு நம்ம ஜோதிட கணக்கில் நகர்ந்து போகிறாரு, சூரியன் நகர்ந்து போகிறாரு அப்படின்னு சொல்லி காமிச்சிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு பாகை கடந்து போகக்கூடியது. இப்போ ஒரு சித்திரை மாதம் ஒரு 22ஆம் தேதி ஒரு குழந்தை பிறக்குதுன்னு வச்சுக்கோங்க. இந்த 22ஆம் தேதி குழந்தைக்கு காலையில் வந்துட்டு ஒரு 6 மணிக்கு எக்ஸாக்டாக ஒரு 6 மணிக்கு ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னு எடுத்துட்டோம்னா, அந்த குழந்தைக்கு வந்து மேஷத்தில் தான் சூரியன் இருக்கும். 22ஆம் தேதி அப்படின்னும் போது 22 பாகைகள் கடந்து போச்சு அப்படின்னு தான் சொல்லணும். 22 பாகைகள் கடந்திருக்குது அப்படின்னாக்கா ஒரு நட்சத்திரத்தினுடைய மொத்த கலைகள் அப்படின்னு எடுத்தோம்னாக்கா 13.20 கலைகள், 13 பாகை 20 கலைகள். அப்போ 13 13 26, 26.40 கலைகள். அப்போது பரணி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் அந்த சூரியன் இருக்கிறாரு அப்படின்றது ஒரு புள்ளி கணக்கு ஓடிடும். இந்த கணக்கெல்லாம் வந்துட்டு கிளாஸில் நம்ம ஒன்று தொடர்ந்து பார்க்கலாம். லக்ன புள்ளி அப்படிங்கிறத வந்துட்டு எப்படி எடுக்கணுன்றது வந்துட்டு இந்த லக்ன புள்ளிக்கும் பிரபஞ்சத்துக்கும் என்ன தொடர்பு, இந்த 12 சக்கரங்கள் என்ன சொல்லுது, 12 ராசிகள் என்ன சொல்லுது, இந்த 12 ராசிகளை வச்சு நம்மளுடைய தலையெழுத்து எப்படி ஆராய்ச்சி பண்ணி சொல்கிறாங்க அப்படிங்கிறத பற்றியும் இந்த வீடியோவில் ஒரு சின்ன ஒரு விளக்க உரைகள் இதெல்லாம். இதை வந்து நீங்கள் தொடர்ந்து கவனிச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா தான் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் கிடைக்கும். இந்த பிரபஞ்சத்தை வந்துட்டு ஆலயங்களில் சிவலிங்கமாக நம்மளுக்கு வந்து காமிச்சிருக்குங்க. இந்த சிவலிங்கம்ங்கிறது வந்து வேற ஒன்றும் கிடையாது, ஜீவ தத்துவத்தை பற்றி உணர்த்தக்கூடியது தான் சிவலிங்கம். இப்போ அந்த அடி பீடம் இருக்குது இல்லையா சிவலிங்கத்தில், அந்த அடி பீடம்ங்கிறது வந்துட்டு பிரம்ம பீடம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது அதுக்கு அடுத்தது இருக்கக்கூடிய கோமுகம் மாதிரி இருக்குது இல்லையா, அது வந்துட்டு விஷ்ணு பீடம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு மேலே குழவி மாதிரி இருக்கும் உருளையா, அந்த குழவின்னு சொல்கிறது வந்துட்டு ருத்ர பீடம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது மூணும் சேர்ந்தது தான் அந்த சிவலிங்கம். ரெண்டு ஆரோ மாதிரி இப்படி இருக்கும், இப்படி ஆரோ மாதிரி போட்டு அதுக்கு மேலே ஒரு பிந்து ரூபம் மாதிரி ஒன்று போட்டிருப்பாங்க. அந்த பிந்து ரூபம் எதை குறிக்குது அப்படின்னு சொன்னோம்னாக்கா மேலேருந்து வரக்கூடிய அணுவை தான் குறிக்குது. அந்த அணு தான் கீழே பலவாக பிரிஞ்சு பல கோடி மக்களாக பிரிஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடியது தான் அந்த சிவலிங்கத்தினுடைய முழு தத்துவம்.
இது வந்துட்டு இன்னும் நிறைய சொல்லிகிட்டே போயிட்டு இருக்கலாம். நிறைய விஷயங்கள் நான் ஒன்று ஒன்றுத்துக்கும் எடுத்து நிறைய விஷயங்கள் சொல்லிகிட்டே இருப்பேன். நான் பாட்டில் சொன்னோம்னாக்கா பேச விட்டா நான் பாட்டில் பேசிக்கிட்டே இருப்பேன். அதனால் இந்த கிளாஸு முழுமையாக நீங்கள் படிக்கணும்னு ஆசைப்படுறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்துட்டு லிங்க்கு கொடுத்துருக்குறோம். அதில் போயிட்டு ஃபார்மை ஃபில்லப் பண்ணி எங்களுக்கு அனுப்பிச்சி விட்டிங்கன்னா உங்களுக்கு லைவாக நேரடியாக கிளாஸ் வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் தொடர்ந்து படித்து தெரிஞ்சுக்கலாம். நீங்களும் ஜோதிடர் ஆகலாம். நன்றி, வணக்கம்.